தண்ணீர் எப்படியும் மழை போன மாதம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி தான் சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம். 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன், சரியா சொல்லு.
என்ன இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பாக நீங்கள் ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிக்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல உட்காருங்க. நீங்க ஸ்பீக்கர்கிட்ட ஏன் இல்ல நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
நீங்கள் இல்லை இல்லை அது அமைச்சர் சொல்லணும்.
நீங்க முடிங்க. இல்ல நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கிடு நீங்கள். அதில் அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது, கிடையாது உங்களுக்கு பவர்.
அதாவது நீங்க இதெல்லாம் நீங்க பேசுறது நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன். இல்ல உங்க பிரச்சனை. மாண்புமிகு உறுப்பினர் ThalavaiSundaram.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, அறிக்கையை படித்தேன். அறிக்கையினுடைய வாயிலாக சிம்பிளாக ரெண்டே லைனில் முடிச்சிட்டேங்க. எஸ்டிமேட் எடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி மூலமாக. அந்த ஏஜென்சியில் கிட்டத்தட்ட 1026 கோடிக்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கு என்று சொல்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது எங்களுடைய மாவட்டத்துடைய முக்கிய பிரச்சனை. பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் 1, சிற்றார் 2, மாம்பழத்தார் அணை, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. பொதிகை அணை, முக்கூடல் அணை, எங்கேயுமே இப்போ தண்ணி தட்டுப்பாடு எங்களுக்கு. அதே போல் இருக்கக்கூடிய கால்வாயில் பெரிய கால்வாய் எதுவென்றால் தோவாளை சேனல். அதனுடைய கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 48.8 கிலோமீட்டர். அதுக்கு அடுத்த சேனலை எடுத்துக்கொண்டால் பட்டணங்கால்வாய் 43.8 கிலோமீட்டர். அதுக்கு அடுத்தால எடுத்துக்கொண்டு வந்தால் இருக்கக்கூடிய அணைகளுக்கு செல்லக்கூடிய அத்தனை கால்வாய்களும் 25 கிலோமீட்டர் கீழே தான் இருக்கிறது. புத்தனாறு அணையாக இருந்தாலும் சரி, நாஞ்சி நாட்டு புத்தரை அணையாக இருந்தாலும் சரி, டோட்டலாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கால்வாயினுடைய கிலோமீட்டருடைய எண்ணிக்கை 214.1 கிலோமீட்டர் தான் இருக்கிறது. ஆண்டுதோறும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு கொடுக்குங்க. 2021, 22, 23, 24 மழையில் கடுமையாக மழை பெஞ்சுது, தோவாளை சேனல் உடைச்சிது. இது சம்பந்தமாக இந்த பேரவையில் பேச அன்னைக்கும் வெளிநடப்பு. நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு சீனியர் மினிஸ்டர், அவர் இல்லாவிட்டால் நான் பதில் சொல்வேன் என்று சொல்லி 1,40,00,000 ரூபாய் கொடுத்தீர்கள். எங்களுக்கு தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய ராதாபுரம் போகக்கூடிய கடைசி எண்டு அங்கே இருக்கக்கூடிய மிஷன் டேமுக்கு ஒரு 5 கோடி ரூபாயில செக் டேம் கொடுத்தார்கள். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த டேமுக்கு கீழே இருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு மின்சாரம் மூலமாக அதற்காக 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் அதற்கு 200 கோடி செலவாகும் என்று ஒரு திட்டத்தை தீட்டி அதுவும் நிலுவையில் இருக்கிறது. என்னுடைய முக்கிய பிரச்சனை என்னவென்றால், அவங்களுடைய ஏரியா கிட்டத்தட்ட 6 ஜிஓ போட்டிருக்கு. ராதாபுரம் கால்வாய்க்கு மட்டும் 6 ஜிஓ. 1968 எவ்வளவு கனஅடி இருந்ததோ அந்த கனஅடி அப்படியே 2001 வத்தம் இருந்தது. அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி தான், திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி தான், 75 கனஅடி. ஆனால் நீங்கள் அமைச்சரான பிறகு, அவர் ஸ்பீக்கரான பிறகு அந்த ஜியோவுடைய நிலைமை என்னென்னா 150 கனஅடி. எத்தனை நாளைக்கு? 6 மாதம் தண்ணியே கிடையாது. எங்கே இருந்தாங்க தண்ணியை கொடுக்குது? அவர் தண்ணி வேணும் வேணும் பாரு. அப்போ இப்படி என்ன தெரியும்னா, கவர்மெண்ட்டு மாற சமயம் எந்த கவர்மெண்ட்டு மாறினாலும் தகராறு வரல. ஆனால் நீங்கள் பெரிய இதில் வந்து தலை குத்துற சொல்லக்கூடிய ஆள் ஆற்றினுடைய நிலையை பற்றி. ஆனால் இப்போ நிலைமை என்னென்னா, இந்த கவர்மெண்ட் பாம்பு நம்பர் 2021 ஒரு ஜிஓ போட்டிருக்கீங்க. எப்படி 150 கனஅடி எங்களுக்கே தண்ணி கிடையாது. அது 150 கனஅடி எத்தனை நாளைக்கு? 4 மாதத்துக்கு நடக்கக்கூடிய காரியமா? அதே போல் தோவாலையிலிருந்து ராதாபுரம் கால்வாய் கிட்டத்தட்ட 28.8 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவர் தண்ணிக்காண்டி எப்போவுமே பேசிகிட்டு இருப்பார். ஆகவே தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், இப்போ தோவாளை சேனல் 2 இடத்துல உடஞ்சிருக்கு, அதையும் சரி செய்ய வேண்டும். ஆகவே பட்டணங்கால்வாய் அங்கே இருக்கக்கூடிய கால்வாயில் 2 தான் பெரிய கால்வாய். தோவாளை கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 48.8 கிலோமீட்டர், பட்டணங்கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 43.3 கிலோமீட்டர். மற்ற கால்வாயெல்லாம் ஒரு கால்வாய் ஒன்லி டேங்கிலேருந்து வரக்கூடிய தண்ணீரை கொண்டு போகிறது, அது இடதுகரை சேனல்கள் தண்ணியை கொண்டு போகுது. ஆகவே எங்களுக்கு இந்த ஆண்டு மெயின்டெனன்ஸ் பண்ண ஒரு 20 கோடியாவது கொடுங்க சொல்லி தண்ணீர் எப்படியும் மழை போன மாதம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி தான் சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம். 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன், சரியா சொல்லுங்க.
என்ன இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பா நீங்கள் ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிக்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல உட்காருங்க. நீங்க ஸ்பீக்கர்கிட்ட ஏன் இல்ல நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
நீங்கள் இல்லை இல்லை அது அமைச்சர் சொல்லணும்.
நீங்க முடிங்க. இல்ல நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கிடு நீங்கள். அதில் அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது, கிடையாது.
அதாவது நீங்க இதெல்லாம் நீங்க பேசுறது நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன்.
உங்களுக்கு
இல்ல உங்க பிரச்சனை உங்களுக்கு, நீங்க உட்காருங்க நான் சொல்றேன். ஏற்கனவே என்னைய நான் இல்ல நீங்க உங்க மாவட்டத்தில் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பேசுறதுல எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. நான் தான் இதை உட்காருங்க சொல்றேன். நான் கவன அஜெண்டாவில் தான் எடுத்திருக்கேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட நீங்க வந்து எலக்ட்ரிக் இது பண்றதுக்கு 200 கோடி ரூபாயில மதிப்பிட்டீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் 2 கோடி ரூபாய் கொடுத்து பழையாத்துல கடல்ல போய் சேர்ற அந்த எண்டுல இருந்து தண்ணியை லிப்ட் இரிகேஷன் பண்ணக்காக 400 கோடி ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கு. அது எந்த தவறும் இல்லை, கடல்ல கலக்கிற இடத்துல அதை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது போக 6 அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணி உங்களுக்கு தெரியும்.
மறைந்த காமராஜர் காலத்தில் 42 அடியை 48 அடியாக உயர்த்தி கட்டினாங்க. அதில் 3 MCFT தண்ணி அதிகமாக பிடிக்கும். 52 குளத்துக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வெறும் 3/4 MCFT தண்ணி தான் தேவைப்படும். 52 குளமும் இருக்கு. அதுக்கு 150 கனஅடியில் தண்ணி திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் உத்தரவு வாங்கி தான் திறக்க முடியும். அந்த உத்தரவு தான் போட்டிருக்கே தவிர இந்த அரசு வந்ததுனாலேயோ என்னுடைய முயற்சினாலேயோ இந்த உத்தரவு வரல. அந்த உத்தரவுக்கு தண்ணி எவ்வளோ வருமோ வரலையோன்னு நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த குளமும் வரல. அதுவும் ஒரு இது. அந்த விவசாயிகள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இல்லை, ஜியோ தான் இருக்கு, 6 ஜியோ தானே போடும். மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லிருங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு அது விஷயமா ராஜேஷ்குமார் அவர்களும் தந்திருக்காங்க. நீங்களும் ஒரு கேள்விகள் இல்லை, நான் தாரேன். இன்னொரு கேள்வி இருக்கு, தாரேங்கிறல்ல. இல்லை நீங்க சரி முடிச்சிருங்க, நீங்க இருங்க ராஜேஷ், முடிச்சிருங்க, முடிச்சிருங்க.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.